வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. பணி நிரந்தரம் செய்ய கோரி தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி ஊழியர் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனைத்து ஊழியர் சங்கம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தலைவர் ஜே. வேலண்டின் பிரிட்டோ தலைமையில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர்கள் கு. விஜயலட்சுமி, கு. சந்திரசேகர், பொதுச் செயலாளர் க. லட்சுமணன், மாநில பொருளாளர் சொர்ணலதா, மாநில துணை பு. இதயவேந்தன் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாநில தலைவர் ஜே. வேலண்டின் பிரிட்டோ செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியில் மாநில மாவட்ட திட்ட அலுவலகம் மற்றும் வட்டார மையங்களில் வேலைவாய்ப்பு அலுவலகம், எழுத்து தேர்வு மூலம் பணி ஆணை பெற்று பத்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தொகுதி ஊதியத்தில் முழு நேரமாக பணி செய்து வரும் ஆயிரத்தி முன்னூறு பணியாளர்கள் நீண்ட நாள் கோரிக்கையான காலமுறை ஊதியம் வழங்கி பணி நிரந்தரம் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டமானது இந்தியா முழுவதும் செயல்படுத்தி வருகிறது. பஞ்சாப், ஹரியானா, மணிப்பூர், சிக்கிம், டெல்லி ஆகிய மாநிலங்களில் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி ஆசிரியர்களை நிரந்தரம் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் செய்யப்படாதது ஏன்? மேலும் தமிழகத்தில் சத்துணவு ஊழியர்கள், செவிலியர், இந்து அறநிலையத்துறை, உள்ளாட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித் துறைகளில் பணியாளர்களை நிரந்தரம் செய்யும் பொழுது கல்வித்துறையில் மட்டும் எங்களை பணி நிரந்தரம் செய்யாத நிலையில் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறோம் என்றார். செய்தியாளர் அசோக் பாபு.
ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம் சார்பாகவும் இன்று
நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
தொகுப்பூதிய முழு நேர அலுவலக பணியாளர்கள் ஆயிரத்தி முந்நூறு பேரின் வாழ்வாதாரம் காக்கவும் பணி பாதுகாத்திடவும் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துகிறோம். நான் மாநில தலைவர், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம். இருபத்தி மூன்று ஆண்டுகளாக எந்தவித குறையும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் மாநிலம், மாவட்ட திட்ட அலுவலகம் மற்றும் மாவட்டங்களில் உள்ள வட்டார வள மையங்களிலும் சுமார் ஆயிரத்தி முன்னூறு முன்னூறு பேர் வேலைவாய்ப்பு பதிவு மூப்பு அடிப்படையிலும் இன சுழற்சி அடிப்படையிலும் மற்றும் அனைவரும் எழுத்து தேர்வு மூலமாகவும் முற்றிலும் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவும் முற்றிலும் முழு தகுதியுடன் தொடர்ந்து பணி செய்து வருகிறோம். இதில் accounts manager, programmer, M S coordinator, block S M C accountant, data entry operators, O A இந்த பல பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம். கல்வித்துறை சிறப்பாக செயல்படுவது நாங்கள் முக்கிய காரணமாகவும் இருந்து வருகிறோம். நாங்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் பணி செய்ததும் அரசு எங்களை இதுவரை பணி நிரந்தரம் செய்யவில்லை. எங்களுக்கு குறைந்த ஊதியமே கிடைக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் ரூபாய் பதிமூணாயிரத்திலிருந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு என்ற குறைந்த ஊதியமே நாங்கள் பெற்று வருகிறோம். இந்த ஊதியமானது எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்துக்கு எந்த விதத்திலும் போதுமானதாக இல்லை. இது எங்களது சிறிய குடும்பமாக இருந்தாலும் அப்பா அம்மா மருத்துவ செலவு, பள்ளி குழந்தைகளின் கல்வி செலவு, இதர செலவுகளுக்கு போதாத மிகவும் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு வருகிறோம். நாங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் எங்களுக்கு பணி நியமன ஆணை பெற்று நாங்கள் ப நாங்கள் வேலை செய்து வருவதால் கண்டிப்பாக அரசு எங்களை, தமிழக அரசு எங்களை பணி நிரந்தரம் செய்யும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் நாற்பது வயசு நாற்பத்தைந்து வயது முதல் ஐம்பத்தைந்து வயது வயது வரை கடந்தும் பணி செய்து வருகிறோம். இனிமேல் நாங்கள் வேறு வேலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகவே அரசு எங்களை கண்ணோக்கி எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதே போன்று இதே ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்தியா ஃபுல்லாக இருக்கிறது. இதில் ஹரியானா, பஞ்சாப், மணிப்பூர், சிக்கிம், டெல்லி போன்ற அதிகமான மா மாநிலங்களில் இந்த துறையில் அனைத்து ஊழியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வருகிறார்கள். அதே போன்று நமது தமிழ்நாட்டிலே எடுத்துக்கொண்டால் கல் சத்துணவு ஊழியர்கள் பதிவுத்துறை எழுத்தர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டு வருகிறார்கள். தொகுப்பூதிய பணியாளர்கள் எம்ஆர்பி செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வருகிறார்கள். இந்து அறநிலைத்துறை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வருகிறார்கள். ஆகவே இதே போன்று கல்வித்துறையிலும் எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் இதன் மூலம் பல் பல பல வழிகளிலும் நாங்கள் அரசுக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். இந்த போராட்டத்தை அரசு கண்ணோக்கி எங்களுக்கு பணி பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும் என்றும் தளபதி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் எங்களுக்கு வழங்க மாண்புமிகு தமிழக கல்வி அமைச்சர் வழியாக எங்களுக்கு ஆவண செய்ய, எங்களது வாழ்வாதாரம், நாங்கள் குறைந்த ஊதியத்திலே இருபத்தி மூன்று ஆண்டுகளாக, பத்து முதல் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பணி செய்து வருகிறோம். எங்களுக்கு எங்களது வாழ்வாதாரம் பாதுகாக்க எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை நம்பிக்கையுடன் அரசுக்கு வைக்கிறோம். நன்றி.
எவ்வளவு ஊழியர்?